ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒருவர் ஐந்து லட்சத்திற்கு மதிப்பிலான ஒரு நிலத்தை வாங்குகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் அந்த நிலத்தை வாங்குவதற்கு அடையாளமாக ஐம்பதனாயிரம் முன்பணமாக கொடுத்து அந்த ஒப்பந்தத்திற்குரிய மீதி தொகையை மூன்று மாதங்களில் செலுத்துவதாக கையெழுத்து போட்டு விடுகிறார். அவர் கொடுத்த அந்த பத்து சதவீத தொகைதான் அந்த நிலத்தை வாங்குவதற்கான அச்சாரம், கேரண்டி. அப்படித்தான் ஆவியானவரும் நமக்கு அச்சாரமாயிருக்கிறார். எபேசியர் முதலாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எதை சுதந்திரிக்க போகிறோம் என்றால் நித்திய வாழ்வை சுதந்திரிக்க போகிறோம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். யோவான் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்தில், நான் பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறேன், ஆகவே நான் போய் உங்களுக்காக தேற்றரவாளனை, சத்திய ஆவியானவரை, பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்திற்கு நான் அனுப்புகிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் அந்த பரமஸ்தலத்தை, நித்திய ஸ்தலத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு இயேசு கிறிஸ்து முன்பதாக பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அச்சாரமாய் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கேரண்டியாய் கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, நாம் அந்த பரம ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தப்படுவோம். நாம் மாத்திரமல்ல, நம்மளுடைய குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நம்முடைய சமுதாயத்தையும் அந்த பரம ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நேராக அவர்களையும் நாம் ஆயத்தப்படுத்துவோம், ஆதாயப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.